வீட்டிலேயே பிறந்த ஒருத்தர் முக்தி அடைஞ்ச பிறகு அவங்க நம்ம தெய்வமா நினைச்சு வழிபாடு செய்யறோம் இல்லையா, அதுக்கு பேர் மானுஷ பதம்னு பேர்.
சரி.
தெய்வ பதம் வேற, மானுஷ பதம் வேற. இப்போ மனிதனா இருந்து மனிதனும் தெய்வமாகலாம் சொல்றோம் இல்லையா, மனிதர்களில் வந்து முக்தி அடைஞ்சு இந்த சமுதாயத்துக்கு ஒரு குலத்துக்கு பெருமை சேர்க்கிற விதமா அனுகிரகம் பண்றது தான் இந்த அப்பாடி வீரமா மகாசக்தி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பாவை நாம நிர்தாரணம் பண்ணியிருக்கோம்.
வீர மகாசக்தி அம்மன்.
இது மானுஷ பதம் தான். இந்த ஆலயத்துல நல்லா இடங்கள்லாம் நல்லா இருக்கு, பரிசுத்தமா இருக்கு. இந்த ஆலயத்தை இப்ப கிழக்கு பார்த்து வைக்கிறத காட்டிலும் மேற்கு பார்த்து மெயின் ரோடு வருது.
சரிங்க.
மேற்கு பார்த்து வச்சா சக்தி அதிகம்.
ஓ சரிங்க.
அதாவது பழனி மேற்கு பார்த்த சன்னிதானம், காளஹஸ்தி மேற்கு பார்த்த சன்னிதானம், தாடிக்கொம்பு மேற்கு பார்த்த சன்னிதானம், தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் மேற்கு பார்த்த சன்னிதானம், காளஹஸ்தி மேற்கு பார்த்த சன்னிதானம், சூரியனார் கோயில் மேற்கு பார்த்த சன்னிதானம். எது எல்லாம் மேற்க பார்த்த சன்னிதானங்களோ அது கிழக்கு பார்த்த சன்னிதானங்களை விட வைப்ரேஷன் அதிகம்.
சரிங்க.
கிழக்கு பார்த்த கட்டுற சன்னிதானங்களை விட வைப்ரேஷன் அதிகம். அது ரொம்ப ரேர்.
சரி.
மேற்கு நோக்கி இருக்கிறது ரொம்ப ரேராக இருக்கு. நாம மானுஷ பதமாகவே இதை நாம் நிர்தாரணம் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இடமும் தோஷம் எதுவும் கிடையாது.
சரிங்க.
நாம பிற்காலத்துல நமக்கு தேவையான அளவுக்கு இடத்தை பகிர்மானம் பண்ணிட்டு, இன்னைக்கு நம்ம உதாரணத்துக்கு தம்பி பேர் செந்தில், முழு உருவத்தை காட்டினாலும் செந்தில் தான், இடுப்பு வரைக்கும் காட்டினாலும் செந்தில் தான், தலை வரைக்கும் காட்டினாலும் செந்தில். ஆனால் ஒரு கையை காட்டினா செந்தில் ஆகாது இல்லையா? அப்போ எம்ஜிஆர் உடம்புக்கே சிலை செய்யப்படுறான் இல்லையா? அதாவது கோயிலோட அமைப்பு கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், துவார மண்டபம், ராஜகோபுரம், இது வரைக்கும் முழுசா இருக்கிறது தான் ஒரு ஆலயத்தோட அமைப்பு. ஒரு மனுஷன் கிடைமட்டமா படுத்துட்டாரு வச்சுக்கோங்க, முகம் வந்து கருவறை, வலது காது சண்டிகேஸ்வரர், இடது காது தட்சிணாமூர்த்தி, வாய் வந்து கருவறை துவாரம், புருவர் வந்து அம்பா சுவாமி இருக்கக்கூடிய இடம், கழுத்து அர்த்த மண்டபம், உடம்பு மகா மண்டபம், இதயம் வந்து வாகனம் இருக்கக்கூடிய இடம், நாபி பலிபீடம் இருக்கக்கூடிய இடம், ஆண்குறி ரஜஸ்தம்பம், பாதம் வந்து ராஜகோபுரம். கருவறை மேல இருக்கக்கூடிய விமானம் வந்து நம்ம தலைப்பாகை கிரீடம் சொல்றோம் இல்லையா, அது விமானம். இதுதான் ஒரு மனுஷன் கிடைமட்டமா படுத்தா எப்படி இருப்பானோ அதுதான் ஒரு ஆலயத்தினுடைய அமைப்பு. நாம இன்னைக்கு நாம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கட்டுறதை காட்டிலும் நாளைக்கு எதிர்கால சந்ததிகள் எந்த அளவுக்கு விஸ்தரிப்பு பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இடங்களை முன்கூட்டியே தேர்வு செய்து கர்ப்பகிரகம், அந்தராளம், அர்த்த மண்டபம், மகாமண்டபத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணிட்டு நம்மளால இப்போ எவ்வளோ முடியுதோ முடிஞ்சா முழுசு செய்யலாம், இல்லாத பட்சத்தில் கர்ப்பகிரகம் அர்த்த மண்டபமும் மகாமண்டபத்தோட செய்யலாம், இல்லை கர்ப்பகிரகம் அர்த்த மண்டபத்தோட கூட செய்யலாம், இல்லை கர்ப்பகிரகம் மட்டும் செஞ்சால் கூட போதும். ஆனால் முன்னாடி நம்ம ஸ்கெட்ச் போடுறது ஒட்டு மொத்தமாக போட்டு பிற்கால சந்ததிகள் இப்போ நாம் கட்டிட்டு வந்த அளவுக்கு நாளைக்கு இன்னும் விஸ்தரிப்பு பண்ணணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி முன்கூட்டியே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா நாளைக்கு வர்றவங்க அடடா என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, நமக்கு இன்னும் அர்த்த மண்டபம் கட்ட வாய்ப்பு இல்லையே, மகாமண்டபம் கட்ட வாய்ப்பு இல்லையே, பின்னால் வர்றவங்க சங்கடப்படக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்பயே பகிர்மானம் பண்ணிட்டு அந்த மேப் போட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாங்க.
சரிங்க. சரிங்க.
தனுர் மாதமாக இருந்தாலும் நீங்கள் வந்ததுக்கு காரணம் மிருகசீரிஷ ரொம்ப உயர்வான நட்சத்திரம், சித்த யோகம், நல்லா அற்புதமான நாள் இன்னைக்கு. நாளைக்கு பௌர்ணமி திதி, இது சதுர்த்தசி திதி, ரொம்ப விசேஷமான நாள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அபிஜித் முகூர்த்தம்னு பேர். சூரியன் உச்சியில் இருக்கக்கூடிய நேரத்துக்கு அபிஜித் முகூர்த்தம்னு பேர். நட்சத்திரம் மொத்தம் எத்தனைங்க?
28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அது தினசரி சூரியன் உச்சி இருக்கக்கூடிய நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் துவங்குற எல்லா காரியங்களும் சித்தியாகும்.
சரிங்க.
நம்ம பண்ணிடலாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ஸ்தலத்தில் எந்த விதமான தோஷமும் கிடையாது.
சரிங்க சார்.
இப்போ உங்களுடைய எத்தனை குடும்பம் இருக்குங்க? அதில் உங்களுடைய பொருளாதாரம் திருப்பணிக்குன்னு ஏதாவது ஒதுக்கி வச்சுருக்கீங்களா? இல்லை இனிமேல் தான் ஏற்பாடு பண்ணணுமா? எப்படி பண்ணணுன்ற முடிவு எடுத்துட்டு ஒரு ஸ்தபதியை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட அளவெல்லாம் சொல்கிறேன். சொல்லி நம்ம இந்த தை மாதத்துலேயே அற்புதமான நாள் பார்த்து வாஸ்து பண்ணி பூஜை ஆரம்பிச்சிடலாம். இல்லை 2-3 மாதம் டைம் எடுக்கணும்னா கூட நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நம்ம பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஐயா, இப்போ இந்த இடம் வந்து முடிவு பண்ணி வச்சிருக்குது நம்ம கோயிலுக்கு அப்படின்னு, சரிங்களா? நம்ம கிரையம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த ப்ராசஸ் வந்து ஒரு 6-7 மாதம் எடுக்குங்க.
வெரி குட்.
நாங்கள் வந்து இல்லை அப்படி நம்ம குடும்பம் சின்னதுங்க, ஒரு 50 குடும்பம் தான் இருக்குங்க, பெருசாக இல்லை, சரிங்களா?
அவ்வளோ எடுக்குமா?
இப்போதைக்குங்க.
இன்னொன்று வந்து நம்ம வருஷம் வருஷம் கும்பிட்ற ஆண்டு விழா ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமியில் கும்பிட்றோம், சரிங்களா?
சரி,
இந்த வருஷம் இந்த இடத்துல கும்பிடலாம் அப்படின்ட்டு.
ஆனந்தமாக செய்யலாங்க, ஆனந்தமாக செய்யுங்க.
ஆடி பௌர்ணமி அன்னைக்கு.
எந்த தோஷமும் கிடையாது. இடம் பரிசுத்தமாக இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வாஸ்து பூஜை பண்ணிடுவோம்.
சரி, நீங்க தான் வர போறீங்க ஆகஸ்ட் மாசத்துக்கு. ஆண்டு விழா முன்னாடி சொல்லிடுறோம் நாங்க ஆக்சுவலா. ஸோ
ஆடி மாசம் பௌர்ணமி திதி இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடியோ இல்லை அன்னைக்கியோ எது சுப நாளாக இருக்கிறத பார்த்து அன்னைக்கு ஏழி காளிகா பைரவின்னு சொல்லக்கூடிய 8 விதமான துர்தேவர்கள் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த துர்தேவர்களுக்கு என்னன்னா அந்த நல்லது நடத்த பிடிக்காது, தான் வாங்கி ஆட்சிகள் பாருங்க. அதனால அவங்கள இந்த இடத்துல இருந்து அனுப்புற நிகழ்ச்சிக்கு தான் வாஸ்து சாந்தி பிரவேச பலின்னு பேரு. வனம், வனாந்தரம், காடு, ஏரி, குளம், நீர்நிலை, ஆறு போன்ற இடங்களை அவங்க அனுப்பிட்டு அந்த இடத்துல இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று சொல்லக்கூடிய அஷ்டதிக்பாலர்களை ஆவாகனம் பண்ணிட்டா அவங்க வந்து என் திசை காவலர்கள். அந்த 8 திசைக்கு அவங்க செக்யூரிட்டி மாதிரி அவங்க பார்த்துக்குவாங்க. இந்த துர்தேவெல்லாம் வெளியில் அனுப்பிட்டு அந்த அஷ்டதிக்பாலர்களை ஆவாகனம் பண்ணிட்டா இந்த ஸ்தலத்தை சுத்தம் பண்ணிடுவாங்க. சுத்தம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நீங்க அந்த ஆண்டு விழா இங்கேயே நீங்க கொண்டாடணும்.
சரிங்க.
அதை நம்ம அவசியம் பண்ணணும்.
சரிங்க. இதுக்கு இடையில ஒரு 2 ஒரு 10 நிமிஷம் நான் சொல்லிடுறேன், ஸ்டோரி சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதுக்கு இன்னொரு அதுக்கு தீர்வு காண தான் மெயினாக கேட்பீங்க.
சந்தோஷம் சந்தோஷம். சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ எங்களோட குலம் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 குடும்பம் தான் இருக்குங்க. நான் அப்ளை நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் கோட்டூர் ராஜாசாரியார்னு சொல்லிட்டு அவர் தான் முன்னோடி எங்கள் எல்லாத்துக்கும்.
சரிங்க. ஆ சரி.
அந்த தாத்தா சொல்லி தான் இப்போ அந்த வீரமாசக்தி அம்மன்கிற சாமி வந்து நாங்கள் இத்தனை வருஷமா கும்பிட்டு இருந்தோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்போ இந்த மாதிரி 47, இது 48வது வருஷம், இந்த வருஷம் 47 வருஷம் கும்பிட்டு இருந்தாங்க. ஒரு 25 வருஷமா பார்த்தீங்கன்னா எலைமுத்தூர் கோயில்ல இருந்து இருந்துட்டு வந்து அங்க திருமூர்த்தி மலையில கும்பிட்டு இருந்தோம்.
அதான் சொன்னீங்களே.
அப்புறம் எல்லாரும் இதுக்கு முன்னாடி இருந்த பெரியவங்க எல்லாம் இளையமுத்தூர்லேயே அங்கே குடிமன்ற இடத்துல கோயில் கட்டிக்கலாம்னு சொல்லி போட்டு சொன்னதுனால கோயில் கட்டலாம்னு ஒரு 25 வருஷத்துக்கு வந்து ஒரு சின்ன கோயில் நாங்களை கூட்டிட்டு போறோம், அங்கேயே பாக்குற விஷயம்.
ஒன்றும் குழப்பம் இல்லைங்க. நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அதுக்கு தீர்வு இருக்கு, நான் சொல்றேன்.
ஆமாங்க, அங்க போய் கட்டினோம். தீர்வு இருக்கு சரிங்களா. இப்போ அது என்ன ஆயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதுவும் நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு உட்பட்ட கோயில் தான். காளிகா பரமேஸ்வரி கோயிலுக்குள்ள வீரமகாசக்தி அம்மன் கோயில் இருக்கு.
இது திருமூர்த்தி மலைங்க, இல்லை இளையமுத்தூர்.
இல்லைங்க, எலைமுத்தூர்லைங்க, எலைமுத்தூர்லைங்க.
அதாவது 50 வருஷம், 48 வருஷம் ஆச்சுங்க. முதல் 25 வருஷம் திருமூர்த்தி மலையில கும்பிட்டோம். அடுத்த 24 வருஷம் இங்க எலைமுத்தூர்ல கும்பிட்டோம், கோயில் கட்டி.
சரி சரி சரி,
அது வந்து இப்ப எல்லாரும் இப்ப அப்பா தாத்தா இவங்க முன்னோர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்க நிர்வாக குழு எல்லாம் இருந்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லைங்க. கடந்த ஆண்டு வந்து நிர்வாக குழு எல்லாம் மாத்துனாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க மாத்துனதுக்கு அப்புறம் வந்து திரும்பி வந்து கோயில் வெளியே கட்டிடலாம்னு சொல்லி போட்டு முடிவு பண்ணாங்க. இதே மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. அப்புறம் அப்படி பிளான் பண்றப்ப அவங்க வந்து ஒரு குரூப் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இங்க கேரளால போய் பிரச்சனை பார்த்து அவங்க வந்து இது காமாட்சி அம்மன் தான் நம்ம குலதெய்வம், நம்ம வீரமாசக்தி குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குரூப் ஒரு 10 குடும்பம் பார்த்து செப்பரேட்டா பிரிச்சு போயிட்டாங்க.
செப்பரேட்டா பிரிச்சு
அவங்க போனவங்க சொன்னதுல நாங்க இங்க இருக்கிற யாரும் நிறைய பேருக்கு ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா இங்க 40 வருஷமா கும்பிட்டு இருக்கேன்
40 வருஷமா நம்ம கும்பிட்டு இருக்கிறோம் ஒரு கோயில். அதை எப்படி இப்ப வந்து எப்படி மாற்ற முடியுங்களா?
முடியாது.
நிச்சயம் வாய்ப்பு இருக்கு, நிச்சயம் வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க.
அதாவது என்னன்னா, சரியோ தப்போ, அது சரியோ தப்போ, நம்ம பெரியவங்க என்ன நாம நினைச்சு வழிபாடு செய்தார்களோ அதை அப்படியே நம்ம செய்யறது பேர் மரபுன்னு பேர்.
அதனால
அந்த மரபை நம்ம அடிவொட்டி தான் போகணுமே தவிர நம்ம புது பாதையை போடக்கூடாது. அவங்க இதே சுவாமி, இதே அந்த காமாட்சி அம்மன் கூட வீரமகாசக்தி அம்மன் வழிபட்டு இருந்தாலும் கூட அது வீரமகாசக்தி அம்மன் தான் நம்ம வழிபடணுமே தவிர காமாட்சியின் பேர் மாற்றம் நமக்கு அதிகாரம் கிடையாது, நமக்கு அதிகாரம் கிடையாது.
அது இல்லை.
ஆனா அதே நேரத்துல முன்னவர்கள் எப்படி வழிபாடு பண்ணாங்களோ அப்படி வழிபாடு பண்ணத்தான் நமக்கு அதிகாரம் இருக்கே தவிர நமக்கு மாற்றத்துக்கு உரிமை கிடையாது. சயின்ஸ்ல மாற்றலாம். கலீலியோ வந்து உலகம் உருண்டைன்னு சொன்னாரு, அதுக்கு முன்னாடி வந்து தட்டன் தான் சொன்னாரு, அவங்க அப்பா தட்டன் தான் சொன்னாரு. இவர் விஞ்ஞானத்தை வந்து உலகம் உருண்டைன்னு இவர் கண்டுபிடிச்சு ரிசர்ச் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தட்டன் சொல்லி பொய்யாயிடுச்சு. அது சயின்ஸ், அது விஞ்ஞானம், இது விஞ்ஞானம். விஞ்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் முரணானது. கருப்பொருள்களை பருப்பொருள்களை கொண்டு விஞ்ஞானபூர்வமாக நிரூபிப்பது விஞ்ஞானம். இது டைமென்ஷன், 3 டைமென்ஷன், இது சதுரம் இவ்வளவு அகலம், இவ்வளவு நீளம், இவ்வளவு உயரம், இது இது கூட்டம் இப்படி வருதுன்னு சொல்றது சயின்ஸ். ஆனால் கண்ணுக்கு புலப்பாடாத பருப்பொருள்களை கொண்டு நாம் மனதால் தெரிந்து தெளிவது விஞ்ஞானம். கண்ணுக்கே தெரியாத ஒரு பொருள். காத்த நம்ம தெரியுமா? தெரியாது. அதனால ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க.
இந்த சக்தி வீரமா சக்தின்றதுல வைப்ரேஷன் இருக்கு. நீங்க தெரிஞ்சு வச்சுங்களோ தெரியாத வச்சுங்களோ, அந்த காலத்துல அந்த அம்பாளுக்கு அந்த பேர் இருந்ததோ தெரியாது. அது அந்த ராஜாச்சாரிக்கு தான் தெரியும். கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் ராஜாச்சாரிக்கு தான் அது தெரியும்.
சரி,
அந்த பேர் இருந்ததோ அல்லது அவரா வச்சாரோ அதுக்கு மேல இருந்ததோ தெரியாது. இதான் உண்மை.
உண்மை
நம்ம தெரியாத ஒன்றை நம்ம வந்து ஸ்ட்ராங்கா நம்ம சொல்றது உரிமை கிடையாது.
ஆராய்ச்சி
ஆனாலும் மரபு அதான். அந்த வீரமா சக்தின்றதுக்கு ஒரு டிவைன் வைப்ரேஷன் இருக்கு. அந்த சக்தியை உணர்ந்தவங்க தான் அனுபவிக்க முடியும், உணராதவங்க முடியாது. ஒரு சின்ன உதாரணங்க. நம்ம மடத்துல ஒரு பாடசாலை பிள்ளைகள் படிக்கிறாங்க, வேத பாடசாலையில மடத்துல படிக்கிறாங்க விஸ்வமா பிள்ளைகள். ஒரு பையன்கிட்ட ஒரு கிலோ கல்கண்டு வாங்கிட்டு வாடான்னு ரூபா கொடுத்து அனுப்புறேன். என்ன வாங்கிட்டு வர சொல்ற? கல்கண்டு 1 கிலோ வாங்கிட்டு வான்ற. அவன் விளையாட்டுக்கார பிள்ளை. டேய் தம்பி விளையாட்டு தானே வேணாம், பொறுமையா போ, கடைக்கார கரெக்டா 1 கிலோ எடை வச்சு நிறுத்துறானா பார்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புறேன். இவன் போயிட்டே இருக்கான், காலில் பட்டதெல்லாம் தட்டிட்டு போறான். ஒரு கல்லு தட்டுப்படுது. பார்த்தா அது ஒரு வித்தியாசமா இருக்கு கல்லு. அதை எடுத்துக்கிறான் கையில, விளையாடிட்டே போறான். கல் எடுத்துட்டு கடைக்கார்ட்ட போயிட்டு 1 கிலோ கல்கண்டு குடுறான்னு கேட்கிறான். அந்த கடைக்காரருடைய நேரம் அவருடைய 1 கிலோ எடைக்கல் அப்புறம் திருடு போயிடுச்சு. 2 அரை கிலோ துவரம் பருப்பு வச்சு ஈக்குவலா இருக்கான்னு எடை போட்டு கொடுக்குறாரு. நான் ஒத்துக்க மாட்டேன், எங்க சாமி வந்து 1 கிலோ எடைக்கல் வச்சுதான் போடணும்னு சொன்னாரு, அதனால நீங்க அப்படி வச்சாதான் நான் வாங்கிக்குவேங்கிறான்.
வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு.
சரி இவன் கையில இருக்க குடுறா அதை பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அவன் கொடுத்து வச்சா 2 துவரம் பருப்பும் அந்த கல்லு ஈக்குவலா இருக்கு. தம்பி நான் 1 கிலோ எடைக்கல் வாங்குற வரைக்கும் இதை நான் வச்சுக்கிறேன், எனக்கு குடுறான்றாரு. நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. டேய் உனக்கு நான் 50 ரூபா சாக்லேட் தரேன்டா, டைரி மில்க் தரேன்டான்றாரு. என்ன சொல்றாரு? சும்மா கிடைச்ச கல்லுக்கு 50 ரூபா வந்த லாபம் தானே, கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுறான். இவன் போன உடனே அந்த இடத்துல ஒரு ஸ்தபதி வர்றாரு, சிற்பி. அந்த கல்லை பாக்குறாரு, ரொம்ப அழகா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு, இந்த கல்லை ஒரு வீரமா சக்தி அம்மன் சிலை செஞ்சா நல்லா இருக்குமேன்ட்டு இந்த கல்லை எனக்கு குடியான்னு கேக்குறாரு. அழைய கொடுக்க முடியாது, இது 500 ரூபாயா, இது இப்பதான் வாங்கினேன் அப்படின்றான். எவ்வளோ? இது ஒரு நல்ல கல்லு, நல்ல ஷைனிங்கா இருக்கு, இது இருந்தா நல்லா இருக்கும்னு நான் வாங்கினேன், 500 ரூபாய் கொடுத்து இப்பதான் வாங்கினாரு.
500,
உடனே 5000 ரூபாய் கொடுக்குறேன் குடுறான்னு வாங்கிக்கிறாரு. எவ்வளோ?
5000,
இந்த பையன் கையில் இருக்கும்போது அதனுடைய வேல்யூ ஸ்தபதி கையில் வரும்போது
50, 5000.
அவர் எடுத்து போயிட்டு ஒரு சிலை செஞ்சிடறார். செஞ்சு டேபிள் வைக்கிறார். அந்த இடத்துல நம்ம பங்காளி ஒருத்தர் நல்ல வசதியானவர் போறார். அடுத்தது நம்ம குலதெய்வ சாமி இங்க இருக்கு, ஐயா இது எனக்கு குடியான்னு கேட்கிறார். அதெல்லாம் கொடுக்க முடியாது, 5 லட்சம் ரூபாயான்றார். எவ்வளவு?
ஏன் 5 லட்சம்? அது பாரியா கல் எப்படி இருக்கு பாரியா, இந்த கல்லுடைய மகத்துவம் தெரியாது அப்படிங்கிறார். சரி, நான் 5 லட்சம் கொடுத்து வாங்கிக்கிறார். வாங்கி போயிட்டு கொண்டு போய் தன்னுடைய டேபிள் வைக்கிறார். அப்ப நவரத்ன வியாபாரி ஒருத்தர் வர்றார். ஆஹா, இந்த அற்புதமான கிடைத்தற்கரிய பச்சை மரகத கல்லாச்சே, 1 கிலோ வெயிட்ல ஒரு மரகத கல் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம், இதனுடைய விலை மதிப்பற்றதாச்சே, இதை அகத்தை எப்படியாவது வெயிட் பண்ணி வாங்கிட்டு போயிடணும்ட்டு ஐயா இந்த சிலையை கூடியான்னு கேட்கிறார். இது 50 லட்சம் ரூபாயான்றாரு. எவ்வளோ? 50 லட்சம் கொடுத்து வாங்கிக்கிறாரு. அதை எடுத்துன்னு போயிட்டு பாம்பே மார்க்கெட்ல 5 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். இந்த பையன் கையில இருக்கும்போது அதனுடைய வேல்யூ,
50
ஸ்தபதி கையில இருக்கும்போது
5000, 5 லட்சம்,
அந்த சிற்பி கையில வந்த உடனே
5 லட்சம்,
5 லட்சம்,
அப்புறம் அதோட உண்மையான மதிப்பு.
5 கோடி.
5 கோடி.
அது மாதிரி இந்த வீரமாசக்தின்ற பேர்லயே வைப்ரேஷன் இருக்குங்க. அதை உணர்ந்தவங்க தான் அதை அனுபவிக்க முடியும். இந்த அம்பாளை நம்ம ஒரு சில 5 ரூபாயை நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு சில 50 ரூபாய் நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு சில 5000 ரூபாய் நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, அதனுடைய மதிப்பு அளவு கடந்த சக்தி உள்ளது. நான் எப்பவுமே என்னுடைய உபாசனாமூர்த்தி உத்தரவு கேட்க நான் வரமாட்டேன் எங்கேயுமே. நேற்று உபாசனாமூர்த்தி பூஜை பண்ணிட்டு பண்ணும் பொழுது அற்புதமான ஆனந்தமான உத்தரவு கொடுத்துருக்காங்க.
சரிங்க
நல்ல ஆனந்தமா அது சீக்கிரம் எங்க திருப்பணி முடிஞ்சு அற்புதமான கும்பாபிஷேகம் நடக்கும். பயப்பட வேண்டாம். இடத்துல எந்த விதமான தோஷமும் கிடையாது.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
அதனால நீங்க அங்க சொன்னீங்க இல்லையா, அந்த திருமூர்த்தி மலையில விழா 25 வருஷம் எடுத்தீங்க. அப்புறம் வந்து இளையமுத்தூர்ல ஒரு 25 வருஷமா விழா எடுத்தீங்க.
இலைமுத்தூர். ஆமாம்.
வாய்ப்பு இருந்தால் நீங்க திருமூர்த்தி மலைக்கு போயிட்டு அங்க சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு இளையமுத்தூருக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்ற மாதிரி போகும். நீங்க போய் அங்கிருந்து மண் எடுக்கிறேன்னா விட மாட்டாங்க. நம்ம ஆளுங்க எல்லாம் நம்ம சுதமா தானே, விட மாட்டாங்க.
ஆமாம்.
சாமி கும்பிட்ற மாதிரி போயிட்டு ஒரு கைப்பிடி மண்
கோயிலுக்குள்ளைங்களா இல்லை வளாகத்துல?
கோயில் வளாகத்துல, கோயில் வளாகத்துல எந்த இடத்துல எடுத்தாலும் சரி, அது பூந்தோட்டத்துல எடுத்தாலும் சரி, கருவறை எடுத்தாலும் சரி, அர்த்தமண்டபத்தில் எடுத்தாலும் சரி, பிராகாரத்தில் எடுத்தாலும் சரி, அதாவது கோயில் வளாகம் அந்த பவுண்டரிக்குள்ள எங்கனால ஒரு கைப்பிடி மண் 3 தடவை எடுத்து போய் 3 கைப்பிடி மண் எடுத்துட்டு ஒரு புது பானையில போட்டு மேல ஒரு துணியில மஞ்சள் நினைச்சு மேல
சரிங்க சரிங்க. இப்போ நான் அப்படியே சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா உங்ககிட்ட, இந்த மாதிரி கும்பிட்டு இருந்தாங்க. அங்க வந்து என்னன்னா, அங்க ஒரு கிணறுக்கு முன்னாடி 4-5 கல் இருக்கு. அது ஒரு பொதுவான ஒரு தனிப்பட்ட இடத்துல இருக்கு. அங்க இருந்து பிடிமண் எடுத்துட்டு வந்து கொஞ்ச நாள் கும்பிட்டு இருந்தாங்க. நம்ம முன்ன கும்பிட்டதா ஐதீகம் இருக்கு, ஆனா அதுக்கு ஆதாரம் இல்லை. இப்ப வந்து இப்ப அங்கேயும் வந்து திருமூர்த்தி மலையில கும்பிட்டு இருந்தா வீரமாசக்தி தான். நீங்க அப்படி இப்ப காமாட்சியம்மன் போனாங்க, அது அப்படியே விட்டுருங்க. இப்ப மீதி இருக்கிறது என்னன்னா, இப்ப மலைப்பாளையம் கும்பிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஆனா ஆதாரமா அந்த ஒரு பொதுவான இடத்துலதான் அவர் தனிப்பட்ட முறையில் இருக்கிற அந்த அவர் இடத்துல தான் அந்த கிணறு இருக்கு. அங்க இருக்கிற அங்கேயும் பிடிமண் எடுத்துக்கலாமா?
இந்த எல்லாம் ஒண்ணுதான். நிறைவா எங்க இருக்கோ அதை எடுத்தாலும் போதும்.
நான் எடுத்துறேன்.